ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். சூடுபட்டா எப்படி வெண்ணெய் உருகி போகுதோ அதே போல் நம்முடைய கடன் சுமையும் கரைந்து உருகி காணாமல் போகும். பைரவரோட கடைக்கண் பார்வை பட்டாலே போதும். இக்கட்டான கடன் சுமையில் சிக்கி இருக்கிறவங்க தேய்பிறை அஷ்டமி நாளில் பைரவரை வழிபாடு செய்யணும். பைரவரை எப்படி வழிபாடு செய்வது அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். 12/11/2025 ஐப்பசி 26ஆம் தேதி புதன்கிழமை அன்று தேய்பிறை அஷ்டமி திதி வருகிறது. காலை அதிகாலை புதன்கிழமை அதிகாலை 4:47 முதல் வியாழக்கிழமை அதிகாலை 4:57 வரைக்கும் அஷ்டமி திதி இருக்குது. புதன்கிழமை முழுவதுமே உங்களுக்கு அஷ்டமி திதியானது இருக்குது. காலை நேரமும் நீங்கள் வழிபாடு செய்யலாம் அல்லது மாலை நேரமும் நீங்கள் வழிபாடு செய்யலாம். bairavar வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வழிபாடு அப்படின்னு சொல்லலாம். அதுவும் குறிப்பாக மாலை நேரத்தில் 6:30 மணிக்கு மேலே இரவு நேரத்தில் bairavar வழிபாடு செய்வது சிறப்பு. கடன் சுமையிலிருந்து வெளிவர, கடனை திருப்பி அடைப்பதற்கு தேவையான பணத்தை பெறுவதற்கு பைரவருக்கு செம்பருத்தி பூவால் மாலை கட்டி போடுங்க. செம்பருத்தி பூங்கிறது இப்போ எல்லா இடத்துலையுமே கிடைக்கும். ஒற்றை செம்பருத்தி, சிவப்பு நிற செம்பருத்தி, ஒற்றை இதழ் கொண்ட செம்பருத்தி ஒரு 27 பூ எடுத்துக்கோங்க. மஞ்சள் நிற நூலில் மாலையாக தொடுத்துக்கோங்க. அந்த பூவை ஊசியை வச்சு கோர்த்தாலும் சரிதான், இல்லை கட்டினாலும் சரிதான், பூவை எடுத்து மாலை கட்டினாலும் சரிதாங்க. அப்படியே நீங்கள் வந்து அந்த மாலையாக கட்டும்பொழுது இந்த ஒரு வரி மந்திரத்தை சொல்லிக்கிட்டே அந்த மாலையை கட்டணும். 27 பூ வேணும். ஒற்றை செம்பருத்தி தான் வேணும். சிகப்பு செம்பருத்தியாக பார்த்து எடுத்துக்கோங்க. ஓம் ஸ்ரீம் பைரவாய நமக, ஓம் ஸ்ரீம் பைரவாய நமக இந்த மந்திரத்தை சொல்லி மாலை கட்டி போடணும். இந்த மாலையை பைரவருக்கு சாத்திட்டு ஒரு சின்ன கிண்ணத்தில் வெண்ணெயை நெய்வேத்தியமாக வைங்க. வெண்ணெய் வைத்து வழிபாட்டை செஞ்சால் நிச்சயமாக உங்களுடைய கடன் சுமையானது படிப்படியாக குறைந்து போகும். பைரவருக்கு சாதாரணமாக நல்லெண்ணெய் தீபம் ஏற்றினாலும் சரி, மிளகு தீபம் ஏற்றினாலும் சரி, அல்லது தேங்காய் தீபம் ஏற்றினாலும் சரி, அல்லது பூசணிக்காய் தீபம் ஏற்றினாலும் சரிங்க. உங்களால் என்ன தீபம் ஏற்ற முடியுதோ அந்த தீபம் ஏற்றுங்க. இல்லைங்களா, எங்களால் வந்து சாதாரணமாக ஒரு அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி ஏற்ற முடியும் அப்படின்னாலும் நீங்கள் அதை ஏற்றிக்கலாம். உங்களுடைய விருப்பம். எப்பொழுதும் எப்படி நீங்கள் bairavar வழிபாடு செய்வீங்களோ அந்த முறையில் செஞ்சுக்கோங்க. புதன்கிழமை மாலை இப்போ சொன்ன வழிபாட்டை செய்யுங்க. நிச்சயமாக கடன் சுமையிலிருந்து வெளிவரக்கூடிய பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். அந்த செம்பருத்தி பூ இருக்கு இல்லையா, நம்ம ஏன் செம்பருத்தி பூ சொல்கிறோம் அப்படின்னா அதுக்கு தன ஆகர்ஷண சக்தி அதிகமாக இருக்குது.
அதோட நடுவில் இருக்கும் அந்த மகரந்த பூ நேராக பிரபஞ்சத்தை நோக்கியவாறு இருக்கும். இந்த பூவை கட்டி எந்த தெய்வத்திற்கு மாலையாக போட்டு வேண்டிக்கிட்டாலும் உங்களுடைய வேண்டுதல்ங்கிறது அதிவிரைவாக பலிக்கும். அதுதான் நம்பிக்கை. இப்போ வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி நாளில் இந்த முறைப்படி வழிபாடு செஞ்சால் நிச்சயமாக நல்லது நடக்கும். உங்களால் முடிந்தால் இந்த ஒரு வழிபாடை செய்து பாருங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த தேய்பிறை அஷ்டமி நாளில் பக்கத்தில் சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய bairavar க்கு நிச்சயமாக அவங்களுக்கு வந்து அபிஷேக ஆராதனை நடக்கும். அந்த அபிஷேக ஆராதனை கலந்துக்கிட்டு உங்களால் முடிந்த பொருட்களை நீங்கள் அபிஷேகத்திற்கு வாங்கி கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த புனுகு இருக்கு இல்லையா, அது வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமானது. உங்களால் முடிந்தால் அது ஒரு டப்பா வாங்கி நீங்கள் bairavar க்கு நீங்கள் வந்து அந்த பூஜைக்கு கொடுங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பண தடைங்கிறது நீங்கும், வருமானம்ங்கிறது பெருகும். வருமானம் பெருகுனாலே நமக்கு கடன் சுமை இல்லாத ஒரு வாழ்க்கை, கடன் இல்லாத ஒரு வாழ்க்கையை நம்ம வாழலாம். அடுத்து தேய்பிறை அஷ்டமி திதியில் இரவு தூங்குவதற்கு முன்னாடி இந்த ஒரு சின்ன ஒரு பரிகாரம், இது உங்களால் கண்டிப்பாக பண்ண முடியும். முடிஞ்சால் இதையுமே நீங்கள் பண்ணி பாருங்கள். இது உண்மையாக ரொம்ப ரொம்ப நல்ல ரிசல்ட் கொடுக்கும். இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி 4 மிளகை கையில் எடுத்துக்கோங்க. உங்களுடைய வீட்டுக்கு வெளியில் போயிடுங்க. இந்த மிளகை கையில் வச்சுட்டு காலபைரவரை மனதார வேண்டிக்கோங்க. என்னுடைய கடன் சுமை கஷ்டம் எல்லாம் இன்றோடு என்னை விட்டு போகணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இந்த மிளகை கையோட வச்சுட்டு உங்கள் தலையை 8 முறை நீங்கள் சுற்றணும். கிளாக் வைஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதே போல் சுற்றிக்கோங்க. கடன் என்னை விட்டு விலகி செல்லணும் அப்படிங்கிற வார்த்தையை 8 முறை சொல்லி இந்த மிளகை தலையை சுற்றி போடணும். அப்படி இல்லைன்னா குறிப்பிட்ட கடன் பிரச்சனை உங்களுக்கு இருக்கும்ல, குறிப்பிட்ட நபர்கிட்ட குறிப்பிட்ட வங்கியிட்ட வாங்கின கடன், அந்த நபரின் பெயரை சொல்லி அந்த வங்கியின் பெயரை சொல்லி அந்த கடன் என்னை விட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கடன் வந்து என்னை விட்டு போகணும், அந்த கடனை சீக்கிரம் அடைக்கணும் அப்படின்னும் நீங்கள் வேண்டிக்கலாம். வேண்டிக்கிட்டே உங்கள் தலையை சுற்றணும். உள்ளங்கையில் இருக்கும் சுற்றினதுக்கப்புறம் உள்ளங்கையில் இருக்கக்கூடிய அந்த 4 மிளகாய் 4 திசைகளையும் தூக்கி வீசுங்க. 4 மிளகையும் ஒவ்வொரு மிளகா ஒவ்வொரு திசையில் கண்ணுக்கு தெரியாமல் தூக்கி வீசிடுங்க. அந்த மிளகு எங்கே போய் விழுந்தாலும் தவறில்லை. வீட்டிற்குள்ளே அதுக்கப்புறம் வந்ததுக்கப்புறம் கை கால் கழுவிட்டு, கை கால் முகம்லாம் கழுவிட்டு நீங்கள் தூங்க போகலாம். தனி வீட்டில் இருக்கிறவங்க இதை வந்து நிலைவாசலுக்கு வெளியில் போயிட்டு செய்கிறது சுலபம். இரவு எல்லாரும் தூங்கி முடித்ததுக்கப்புறம் 10 மணிக்கு மேலே இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம், தவறில்லை. அதே அப்பார்ட்மெண்ட்டில் வசிக்கிறீங்க அப்படின்னா இந்த பரிகாரத்தை செய்கிறதுல கொஞ்சம் சிரமம் இருக்கலாம். பால்கனி இருந்தால் அங்கே போய் நின்றுட்டு செய்யுங்க. இல்லைன்னா மொட்டை மாடிக்கு போயிட்டு நீங்கள் அங்கே இந்த பரிகாரத்தை செய்யலாம். உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் இந்த எளிமையான பரிகாரத்தை நீங்கள் வருகிற தேய்பிறை அஷ்டமி நாளில் செய்து பாருங்கள். மாதம் மாதம் தேய்பிறை அஷ்டமிங்கிறது வரும். அதில் நீங்கள் இதை தொடர்ந்து பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு நல்லது நடக்கும். உங்களை பிடித்த கடன், பீடை, தரித்திரியம், வறுமை, கண் திருஷ்டி, இப்படி கெட்ட சக்தி எல்லாமே உங்கள் உடம்பை விட்டு விலகும். இது ரொம்ப சின்ன பரிகாரம் தான், ஆனால் நல்ல ரிசல்ட் கொடுக்கக்கூடியது. நம்பிக்கையோட bairavar ஐ நினைத்து நம்பிக்கையோட செய்யுங்க. இல்லைம்மா எங்களுக்கு நேரமே இல்லை, இதெல்லாம் எங்களால் எதுவுமே பண்ண முடியலையா, சரி நீங்கள் இருந்த இடத்துல இருந்தே bairavar ஐ மனதார வணங்கிக்கோங்க. அதே போல் நீங்கள் வெளியில் போகிறீங்க இல்லை வீட்டிலே இருந்தீங்கனாலும் கொஞ்சமாக இனிப்பு, நாட்டு சர்க்கரையோ அல்லது வெள்ளை சர்க்கரையோ எதுவாக இருந்தாலும் சரி, அந்த ஒரு இனிப்பு பொருளை மரத்தின் கீழே எறும்புகள் இருக்கும், பக்கத்தில் நீங்கள் சாலை ஓரத்தில் கூட கொஞ்சமாக தூவி விட்டீங்க அப்படின்னா அதை எறும்புகள் சாப்பிடும். அதை சாப்பிட்டாலே நம்முடைய கஷ்டங்கிறது படிப்படியாக குறையும். நம்மை விட்டு கர்ம வினைங்கிறது படிப்படியாக குறையும். அது குறைந்தாலே நம் வாழ்க்கை நல்லா இருக்கும், அமோகமாக இருக்கும். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை மாறுவதற்கு இது ஒரு சின்ன பரிகாரம். இதையுமே நீங்கள் செய்து பாருங்கள். நிச்சயம் இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நன்றி.